மேட்டுப்பாளையத்தில் ஆ.ராசா எம்பி வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் தெருமுனை கூட்டங்கள். தொகுதி மக்களுக்கு மட்டுமின்றி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் வகையில் செயல்படுவேன் என உறுதி. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் அண்மையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ.ராசா வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் தெருமுனை கூட்டங்கள் மேட்டுப்பாளையம் நகராட்சிக்கு உட்பட்ட 33 வார்டுகளில் நடைபெற்றது. ஆங்காங்கே கூடியிருந்த மக்களிடையே பேசிய ராசா, நீலகிரி நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற செய்த என்ன நோக்கத்தோடு என்னை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்துள்ளீர்களோ அந்த பணியை இந்த தொகுதிக்காக மட்டுமில்லாமல் தமிழக முதலமைச்சரின் அறிவுரையை ஏற்று இந்தியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் மக்களான இஸ்லாமியர் மற்றும் கிறிஸ்தவ மக்களின் குரலாக எனது குரல் நாடாளுமன்றத்தில் இருக்கும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் பணியை செய்வேன் என பேசினார்.
தெரிவித்துக் கொள்கின்றேன். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய ஆதரவோடு இந்த நீலகிரி சுமார் 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்தீர்கள். இந்த முறை அதிலும் கூடுதலாக 2.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்து என்னை நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்கிறீர்கள். இதற்கு என்ன பொருள் என்றால், கடந்த 5 ஆண்டு காலத்தில் நான் ஆற்றிய பணிகளை விட இன்னும் கூடுதலாக இன்னும் வேகமாக நான் பணியாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு 50,000 வாக்குகளை இன்னும் அதிகமாக எனக்கு அளித்திருக்கிறீர்கள் என்று நான் பொருள் கொள்கிறேன். எனவே அந்த விதத்திலே கடந்த காலத்திலே நான் ஆற்றிய பணிகளை காட்டிலும் இன்னும் கூடுதலான வேகத்தோடும் இன்னும் கூடுதலான அக்கறையோடும் உங்களுக்காக பணியாற்றுவேன். மலைப்பகுதியில் இருக்கின்ற குன்னூர், கூடலூர், உதகை உள்ளிட்ட 3 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் கீழே இருக்கின்ற மேட்டுப்பாளையம், அதே போல பவானிசாகர், அவிநாசி உள்ளிட்ட இந்த 3 சட்டப்பேரவை தொகுதிகளையும் உள்ளடக்கிய இந்த பரந்து விரிந்த நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியில் கடந்த காலங்களில் உங்களின் தேவையை நிறைவேற்றி தந்ததைப் போலவே இந்த ஆண்டும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே பேசி நம்ம நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்கு வேண்டிய அனைத்து பணிகளையும் செய்வேன் என்கின்ற உறுதியை வழங்கி உங்களுடைய குரலாக மட்டுமல்லாமல், நீலகிரியுடைய குரலாக மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டினுடைய குரலாக, ஏன் இந்தியாவில் இருக்கின்ற சிறுபான்மை மக்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்த மக்கள் அனைவரின் குரலாக என்னுடைய குரல் இருக்கும் என்கின்ற உறுதியை, உத்தரவாதத்தை அளித்து வாக்களித்த பெருமக்களாகிய உங்களை மீண்டும் வணங்கி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.